எலிவால் அருவி வியூ பாயிண்டில் அடிப்படை வசதியே இல்லாமல் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைச்சாலையில் உள்ள டம்டம் பாறை வியூ பாயிண்ட் அமைந்துள்ளது. இப்பகுதியிலிருந்து எலிவால் அருவி மற்றும் மஞ்சளாறு அணை எழில்மிகு தோற்றத்தை கண்டுகளிக்கலாம். வத்தலகுண்டு பகுதியிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் மலை சாலையில் அமைந்துள்ளது எலிவால் எனப்படும் அருவி. இப்பகுதியில் கொடைக்கானல் சுற்றுலாவுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் வாகனத்தை நிறுத்திவிட்டு சிறிது நேரம் இளைப்பாறி விட்டு செல்வது வழக்கம். இந்நிலையில் தேவதானப்பட்டி வனத்துறை உட்பட்ட பகுதி சுற்றுலா பயணிகள் வாகனத்தை நிறுத்தி எழில் கொஞ்சும் எலிவால் அருவி ரசிப்பது மட்டுமல்லாமல் அருகில் உள்ள மஞ்சாளர் அணை வியூ பாயிண்ட் பார்ப்பதற்கும் புகைப்படம் எடுப்பதற்கும் ஏற்ற இடமாக உள்ளது. அதனால் சுற்றுலா பயணிகள் கண்டுகளித்து செல்வது வழக்கம். இந்நிலையில் தேவதானப்பட்டி வனத்துறையினர் அருவி மற்றும் மஞ்சளாறு அணை காண்பதற்கு நுழைவு கட்டணமாக தனிநபருக்கு பத்து ரூபாய் என்று வசூலிக்கப்படுகிறது. அப்பகுதியில் அடிப்படை வசதிகளான கழிப்பிடம், குடிநீர் வசதி, நிழற்குடைகள், தொலைநோக்கு கருவி என்று அடிப்படை வசதி எதுவும் செய்யாமலே கட்டணம் வசூலிக்கப்படுவதனால் சுற்றுலா பயணிகள் இடையே சலசலப்பு ஏற்பட்டு வருகிறது. வனத்துறை அதிகாரிகள் டம்டம் பாறை பகுதியை நேரில் ஆய்வு மேற்கொண்டு சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்பதே சுற்றுலா பயணிகளின் கோரிக்கையாகும்.